கொடைக்கானலில் கனமழையின் காரணமாக நிலச்சரிவுகளால் போக்குவரத்து பாதிப்பு. கொடைக்கானலில் 4 தினங்களாக கனமழை தொடர்ந்து பொழித்துக் கொண்டிருக்கிறது. கோடை விடுமுறையின் காரணமாக கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் கொடைக்கானல் வத்தலகுண்டு நெடுஞ்சாலையில் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் நட்டங்கரை பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. 2 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு வனத்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உதவியுடன் மரங்கள், கற்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு வாகனங்கள் சென்றன.